தற்பொழுது விஜயுடைய மகன் Jason Sanjay இயக்குநராக தமிழ் சினிமாவில் அறிமுகமாக இருக்கிறார். இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்க இருப்பதை ஏற்கனவே அறிவித்துவிட்டனர். இவரை ஹீரோவாக நடிக்க வைக்க பல இயக்குநர்கள் முயற்சி செய்திருந்தனர். ஆனால் இவருக்கு டைரக்ஷனில் ஆர்வம் அதிகம் இருப்பதால் நடிக்க மறுப்பு தெரிவித்தார். இதனை ஏற்கனவே ஒரு பேட்டியில் விஜய் பேசியிருந்தார். வெளிநாட்டில் சினிமா சார்ந்த படிப்பை முடித்துவிட்டு தற்பொழுது தன்னுடைய முதல் படத்தை சிறப்பாக கொடுக்க கடினமாக உழைத்து வருகிறார். இவரின் முதல் படத்தில் சந்தீப் கிஷன் ஹீரோவாக நடிக்க இருப்பதாகவும் தமன் இசையமைக்க இருப்பதாகவும் அறிவிப்பு வெளியாகியிருந்தது. சஞ்சய் முதல் படத்திற்கு அதிக சம்பளத்தை லைகா நிறுவனம் கொடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேல் சம்பளம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அறிமுக இயக்குநருக்கு இவ்வளவு கோடி சம்பளம் இதுவரை எந்த நிறுவனமும் கொடுத்ததில்லை. இந்த செய்தியை கேள்விப்பட்டு தமிழ் திரையுலகமே அதிர்ச்சியில் இருக்கின்றனர். இந்த நிலையில் முதல் படத்தை மிகவும் சிறப்பாகவும் பாக்ஸ் ஆபீஸில் பெரும் சாதனைகளை படைக்கவும் Jason Sanjay முடிவெடுத்திருக்கிறார். சமீபத்தில் இந்த படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஹீரோ காட்சிகளை தற்பொழுது படமாக்கி வருகின்றனர். இந்த படத்திற்கு எதிர்பார்ப்பை அதிகரிக்க சில முடிவுகளை எடுத்திருக்கிறார் விஜய். இந்த படத்தில் எப்படியாவது கெஸ்ட் ரோலில் நடிக்க வைக்கவும் சஞ்சய் முயற்சி செய்து வருகிறார். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு பிறகு எந்த படத்திலும் நடிக்க மாட்டேன் என விஜய் அறிவித்திருந்தார். தற்பொழுது மகன் சஞ்சய் அன்பு கட்டளை போட்டிருப்பதால் அவருக்காக முடிவு செய்ய மாற்றம் இருக்கும் என கூறப்படுகிறது. தன்னுடைய மகனின் முதல் படத்தில் கெஸ்ட் ரோலில் நடிக்க வாய்ப்பிருக்கலாம் என கூறப்படுகிறது. இந்த செய்தி உறுதியானால் சஞ்சயின் முதல் படத்திற்கே தென்னிந்திய அளவில் பெரிய வரவேற்பு கிடைத்துவிடும். சஞ்சய் இயக்கத்தில் விஜய் நடிப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.